AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு தலையெழுத்தே மாறப்போகும் 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குரு பகவான் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை அனைத்து ராசிகளுக்கும் கொடுக்கக்கூடியவர். இருப்பினும் குரு பகவானின் மிதுன ராசி பயணம் ஒரு சில ராசிகளுக்கு யோக பலன்களை கொடுக்க போகின்றது. 2025ஆம் ஆண்டு மே 11ஆம் தேதி காலை 10:58 வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 14/5/2025 புதன்கிழமை அன்று இந்த குரு பெயர்ச்சியானது நடைபெறவிருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செழிப்பையும் கோடி கோடியான செல்வத்தையும் பெறப்போகும் 3 ராசிகள்ல முதல் ராசியாக வருவது மேஷ ராசிக்காரர்கள். உங்கள் ராசியில் இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பல்வேறு விதமான நன்மைகளை செய்ய போவதாக நம்பப்படுகின்றது. வெற்றி மற்றும் மற்றவர்களிடத்தில் மரியாதை கிடைக்கும் வாய்ப்பு அமையும். குரு பகவானின் செல்வாக்கு அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கான பாதைகள் திறக்கப்படும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வானது கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மற்றவர்களிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இந்த 2025ஆம் ஆண்டுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக அமையும். இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. குரு பகவானின் இடமாற்றம் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகிறது. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல யோகத்தையும் கொடுக்கும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானது அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமானது இருக்கும். இறுதியாக கும்பராசிக்காரர்கள். இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறது. இந்த காலகட்டம் நிதி நிலைமையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வானது கிடைக்கும். சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைப்பதோடு அதிக பல வாய்ப்புகளும் பிற தொழில்கள் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய நேரமும் அமையும். பழைய நண்பர்கள் அல்லது உறவினர்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புத்திசாலித்தனமான செலவுகள் உங்களுக்கு வருவாயை ஈட்டிக் கொடுக்கும். குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று ரிஷபராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இது புதன் பகவானின் சொந்தமான ராசியாகும். குரு பகவான் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை அனைத்து ராசிகளுக்கும் கொடுக்கக்கூடியவர். அதனால இந்த மிதுன ராசி பயணமானது குரு பகவானால் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் யோகமான பலன்களே கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.